கவர்மெண்க்கிட்ட வந்து ஒரு பெரிய ரெக்வஸ்ட். ஏன்னா வந்துட்டு இப்போ நடக்கிற அஹ், சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்குது, கண்களில் வந்து கண்ணீர் வருது. ஏன்னா பெண் குழந்தை என்பது எவ்வளோ பெரிய உன்னதமான ஒரு பிறப்பு. இந்த உலகம் இருப்பதே அந்த பெண் குழந்தைகளால் தான். நபிகள் நாயகமும் சரி, பாரதியாரும் சரி, பாரதியாருக்கே ஆஹ், பெண் சம உரிமை என்றால் என்ன என்பதை புரிய வைத்தவர் புரிய வைத்தவரே பெண் தான். அப்படி இருக்கும்போது இந்த உலகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. பச்சை குழந்தைங்க அதை கூட விட மாட்டேங்கிறாங்க. எது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒரு ரெக்வஸ்ட் எனக்கு நான் சொல்லிக்கிறேன். இனி கருவில் இருக்கிறத கட்டாயமாக ஆணோ பெண்ணோன்னு நீங்கள் வந்து காமிச்சிடுங்க. ஏன்னா எங்களுக்கு பெண் குழந்தைங்க வேண்டவே வேண்டாங்க. ஏன்னா பெண்ணை போற்றி புகழ்ந்து பாடி அதை வரவேற்று உற்சாகப்படுத்தி அதுக்கு பெண் கல்வியை கொடுக்க நினைப்பவர்கள் தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்க. எனக்கு ஒரே பேர் பெண் தான். அது என் கையில் கிடைக்கும் போது இந்த உலகமே என் கையில் கிடைச்சது மாதிரி சந்தோஷப்பட்டேன். அது எந்த விதத்தில் நான் பெற்றுக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். ஸோ அது எப்படி என் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த அந்த அஞ்சு வயசு சிறுமியை ரேப் பண்ணி அது என்ன அந்த குழந்தைக்கு, பச்சிளம் குழந்தைக்கு அதுக்கு என்ன தெரிய போகிறது சொல்லுங்க பார்ப்போம். அவன் அந்த இடத்துல சுட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. பத்து ரம்ஜானையும் பொங்கலையும் கொண்டாடின மாதிரி இருக்குது. என்னை விவசாயிகளை போற்றி புகழ்பவள் நான். என்ன விவசாயம் இல்லைன்னா இந்த உலகம் இருக்காது. சாப்பாடு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த சாப்பாட்டுக்கு பதிலாக சா பணத்தை சாப்பிட்றவாளான்னு கேட்பேன் நான். அது மாதிரி பெண் குழந்தைகள் இருந்தால் இந்த உலகம் இல்லை. தயவு செஞ்சு இனிமேல் ஒரு ரெக்வஸ்ட், கண்டிப்பாக பெண் குழந்தைகள் கருவில் இருப்பதை காமிச்சிருங்க. தேவையானவங்க வச்சுக்கிட்டோம், தேவையில்லாதவங்க விட்டுடுங்க, தேவையில்லை. மனசு உண்மையிலே ரொம்ப வருது வருது கண்ணீராக வருது. எப்படி இந்த உலகத்துல இந்த குழந்தைங்களை எல்லாம் நம்ம கால நம்ம நெருப்பை கட்டிக்கிட்டு நம்ம இருக்கிறதா இருக்கு. பக்கத்து வீட்டில் இருக்கிற அண்ணன் அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்றதை கூட இப்போ நான் ஒத்துக்க சொல்றது இல்லை. நான் அஸ் எ டீச்சர் என்னோட ஸ்டூடெண்ட்டு சொல்வேன், அண்ணன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லாத, கூப்பிட்றாங்கனாலும் போகாத அப்படின்னு சொல்லிடுவேன் நான். இந்த சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்களையும் இப்போ நான் நம்ப முடியறதில்ல. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கருவை கண்டிப்பாக காமிச்சிருங்க. தேவைப்படுறவங்க வச்சுக்கிட்டோம், நோ சொல்கிறாங்க வேண்டாம். இதுதான் என்னோட தாழ்மையான ரெக்வஸ்ட். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கிடலாம். ஏன்னா பெண் எனக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பர்சனாக நான் பர்சன் கூட இல்லை, உலகமே அவள் தான். அந்த பெண்ணை இவ்வளோ பாடுபடுத்தி சீரழிக்கணும், சின்ன பண்ணப்படுத்தணும்னு ஒன்றுமே கிடையாது. இது யாரோட தப்புன்னு தெரியல. யார் கையில் இருக்குது? கவர்மெண்ட் கையில் இருக்குது. கண்டிப்பாக சவுதி அரேபியா அரேபியா மாதிரி கடுமையான சட்டம் கொண்டு வந்தாலும் இந்த இதை நிறுத்த முடியும். ஏன்னா தெருவுக்கு தெரு நடக்குது, எங்கள் தெருவிலேயே நடக்குது, நடந்திருக்கு. மூணு பேரை பிடிச்சிட்டாங்க, எங்கள் ரெண்டு பேரை பிடிக்கல. அது ஏனோ தெரியல, அதை நான் சொல்ல விரும்பல. அதனால என்ன கேட்டுக்கிறேன், ரொம்ப ரொம்ப கண்ணில் தண்ணி வருது. அந்த பிள்ளையை நினச்சி எவ்வளோ கஷ்டப்படுது மனுஷன், ஒரு தாயான எனக்கு தான் தெரியும். அதனால் கண்டிப்பாக ரெக்வஸ்ட் பண்ணி டாக்டர்கிட்ட சரி, கவர்மெண்ட்டும் சரி, கருவில் இருக்கிறது பெண்ணுனா கண்டிப்பாக சொல்லிடுங்க. அது அவங்க பேரண்ட் கையில் இருக்குது, தேவையான வச்சுக்கிட்டோம். பாய்.